வணக்கம், நான் subavee_veerapandian. இந்தியா மண்ணில் செய்ய வேண்டிய செயல்கள் இன்னும் பல்லாயிரக்கணக்கில் இருக்கின்றன. ஆனாலும் விண்ணில் சில சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க வேண்டியதில்லை. இந்த விண் ஆராய்ச்சிக்கு அடித்தளமிட்டவர் என்று விக்ரம் சாராபாயை சொல்லுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு தன்னுடைய வீட்டில் அகமதாபாத்தில் அவர் தொடங்கிய அந்த ஆய்வு நிறுவனம்தான் இன்றைக்கு வளர்ந்து இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமாக உயர்ந்து நிற்கிறது. எந்த தொடக்கமும் சிறியதாக இருக்கிறதே என்று கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் தொடங்காமல் இருப்பதுதான் கவலைக்குரியது. தொடங்குகிற எந்த ஒன்றையும் தொடர்ந்து எடுத்துச் செல்வதும் அதை இன்னும் பல பரிமாணங்களுக்கு உயர்த்துவதும் தான் முயற்சியின் அடித்தளம். விக்ரம் சாராபாய் அப்படித்தான் தன் முயற்சியை தொடங்கினார். இன்றைக்கு விண்ணில் பல அதிசயங்களை நம்மால் செய்ய முடிகிறது. அவருடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் பனிரெண்டு.